ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வில்லேஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒயரிங் பண்ண வந்தோம். அதாவது ஒயரிங் ப்ளம்பிங் ஒர்க்கு. இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், இந்த பக்கம் அவுட்ருலேயும் இந்த பக்கமும் அப்படியே அடிச்சுட்டு பைப்லாம் பாருங்க நீட்டாக அடிச்சிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா லெவல் டியூப் கட்டி கரெக்டாக கீழ் மட்டத்துலேருந்து அந்த லெவல் டியூப் கட்டி இந்த பைப் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு ஒரு கிளாம் அடிச்சிருக்கேன். பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒர்க்கு பிடிச்சிருக்கா அப்படி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மேலே பார்த்தீங்கன்னா டேங்க்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. சரி, மதியம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாங்காய் மரத்தடியில் பாருங்கள், பழைய மாங்காய் மரம் நினைக்கிறேன். பாருங்கள் எத்தனை பெரிய மரம் பாருங்கள். அப்படியே ஜாலியாக இந்த மாங்காய் மரத்தில் உட்காந்துட்டேன். அப்படியே செங்கல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கிணறு பாருங்கள், அதெல்லாம் கரெக்டாக மூடி இருக்குது. நம்ம ஏதோ சின்னதாக ஒரு பதார்த்தம் அப்படின்ட்டு கீழே கால் வச்சோம்னா போய் சொத்துன்னு கிணத்துல தான் விடுவோம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் வாடி போய் இருக்கு பாருங்கள். அந்த காடெல்லாம் பார்க்கும்போது சொல்கிற கொஞ்சம் மழை இல்லைன்னு நினைக்கிறேன், நல்லா வாடி போயிருக்கு. இந்த தட்டுலாம் பாருங்கள், இது வந்து மாட்டுக்காக வச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மாட்டுக்காக தட்டு. ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட சிங்கு மாடு, நாட்டு மாடு அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4-5 ரொடி வச்சு வளர்த்துட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அதாவது அவங்க குடும்ப செலவு, அப்புறம் அவங்க இந்த பிள்ளைங்களுக்கு காலேஜ் ஃபீஸு எல்லாமே A to Z வந்து அந்த மாடை நம்பி தான் இவங்க இருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மேல்காடு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, மக்காசோளம், அதாவது அந்த பால் கதிர்னு சொல்லுவாங்கள்ல, நீங்களாம் வந்து கடையில் வந்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அதாவது அது ஸ்வீட் கார்ன் அப்படின்னு சொல்லி ஒரு கதிர் சாப்பிட்ருப்பீங்களா, அதுதான் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அது மேலே அந்த தோட்டம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா கனகாமரம். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கனகாமரம் தோட்டம் செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. அதாவது பூ ஒன்று பொறிச்சிக்குவாங்க, கடையில் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து பலா மரம் பாருங்கள், பார்க்கும்போது பாருங்கள் பச்சை பசேன்னு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் கேட்டேன் அவங்கக்கிட்ட எதுவுமே காய் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன ரீசன் தெரில. இதுதாங்க அந்த ஸ்வீட் கார்ன். இங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், இது பேர் தான் ஸ்வீட் கார்னு. நீங்கள் கடையெல்லாம் கொடுத்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள் கருவேப்பிலை பாருங்கள், பார்க்கும்போது செம்மையாக இருக்குது பாருங்கள். இது சுத்தமான ஒரு ஆர்கானிக் கருவேப்பிலை செடி. அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பம்ப் செட்டு பாருங்கள். இங்கேருந்து தான் டோட்டல் எல்லா காட்டுக்கும் சப்ளை தண்ணி. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இங்கே அந்த பச்சை பாட்டு அமுத்தினா போதும் தண்ணி பாருங்கள், இதுக்குள்ளேருந்து அதுக்குள்ளே போயிட்டு பாருங்கள், தொட்டிக்குள்ளே ஊற்றும் பாருங்கள். இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் உங்கள் லைஃப்லாம் வில்லேஜில் வாழ்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வில்லேஜ் லைஃப் வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு க்ரீன் கலர் ஆட்டு தட்டி விடுங்க பார்ப்போம். யாருமே தட்டி விட மாட்டீங்க, அது நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். இங்கே பாருங்கள், இந்த கதிர் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்வீட் கார்ன் சொல்லுவாங்க. நீங்களும் கடையில் நிறைய பேர் கொடுத்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. சரி, ஒரு முறை முன்னாடி மேலே வந்து நல்லா காமிக்கலாம் அப்படிங்கிறது தான் தோட்டம்லாம் வந்திருக்கும். அது நம்ம பக்கத்துலேயே பாருங்கள் ரயில்வே ட்ராக்கு போயிட்டுருக்கு.
பாருங்கள், மேலே பாருங்கள், கரு கரு கருன்னு பாருங்கள் கருவேப்பிலை. இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப முடிக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த கருவேப்பிலாம் குழம்புலாம் போட்டால் ஒதுக்கி வச்சுருவாங்க, அது பிடிக்காது அப்படின்ட்டு. இதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. ஹீமோகுளோபின் பிரச்சனை, அப்புறம் அந்த முடி கொட்டுறது, முடி நல்லா கருகருன்னு வளர்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இது தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாலும் அதை வந்து பெருசாக யாரும் கேர் பண்ணிக்கிறதில்ல. அப்படி இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், மக்கள் நிறைய பேர் வந்து இந்த அதாவது செயற்கை முறையில் மருந்து தயாரிக்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உடனே ஒரு விளம்பரம் வந்துச்சுன்னா போதும், முடி இப்படி கரு கருன்னு வளருது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆயிலெலாம் வந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்ட்டு உடனே காசு 1000 ரூபா கொடுத்து 2000 ரூபா கொடுத்துலாம் கஷ்டப்பட்டு சொல்கிறது உழைச்ச காசுலாம் அதுக்கு போய் செலவு பண்ண வேண்டியது. இந்த மாதிரி இயற்கையான ஒரு ஆர்கானிக்கு நம்ம கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இது எத்தனை பேர் கூவி கூவி சொன்னாலும் இந்த மக்களுக்கு இந்த புத்தியில் ஏறவே ஏறாது. ஏன்னா நிறைய பொருள் வந்து காசு கொடுத்து கொடுத்து வாங்கி அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு நினைக்கிறேன். அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கிறதும் இல்லை. அது வந்து பெரிய பெரிய லாஸ் தான். அங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மரம் பாருங்கள், தென்னை மரம், நல்லா இயற்கையான தென்னை மரம். சுத்தம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு இளநீ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொரிச்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும், அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு குளுக்கோஸ் சமம். நீங்கள் போய் ஒரு குளுக்கோஸ் 1000 ரூபா கொடுத்தீங்க ஹாஸ்பிட்டலில் ஏற்றுறீங்கன்னா, இதுக்கு வந்து ஃப்ரீயாக அந்த குளுக்கோஸ் நம்ம வந்து நம்ம உடம்புல ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த இயற்கையான அந்த மரத்தோடைய சவுண்டு, அந்த அந்த காற்றடிக்கிற சவுண்டு, அது இந்த குயில், அந்த சின்ன சின்ன பறவைகள், இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே ஆனந்தமாக இருக்கும். அவ்வளோ ஒரு வில்லேஜ் லைஃப் இருக்குது. இவ்வளோ வில்லேஜில் இவ்வளோ ரசிக்கக்கூடிய இருக்குது. ஆனால் யாருமே ரசிக்க மாட்டாங்க. ஒரு வில்லேஜை வந்து ஒரு பட்டிக்காடாக தான் பார்த்துட்ருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே வாங்க, இந்த கிணற கொஞ்சம் எட்டி பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. ஏன்னா அந்த ஓரம் அப்படி எட்டி பார்க்கும்போது கல்லெல்லாம் ஏதோ ஒன்று இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் உதாரணமாக கேர்ஃபுல்லாக வந்து எட்டி பார்க்கணும். இல்லைனா போய் கிணத்துக்குள்ள தான் விழுவோம். தப்பி தான் ஏற முடியாது. அதாவது நீச்சல் தெரிஞ்சால் பிரச்சனை கிடையாது, தப்பிச்சுக்கலாம். ஒரு வேளை நீச்சல் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்தெல்லாம் எட்டி பார்த்துடாதீங்க. அடுத்தது வந்து நம்ம உயிரோடு இருப்போம்னு நமக்கு தெரியாது.